ஃபேமிலியோட வெக்கேஷனுக்கு வந்த இடத்துல நாங்க எல்லாருமே ரெடி ஆயிட்டோம். ஒன்ன தவிரன்னு என் ஹஸ்பண்ட் செம்மையா டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ இன்னைக்கு நமக்கு செம்ம திட்டு இருக்கு அப்படின்ட்டு அவசர அவசரமா மேக்கப்லாம் போட்டு முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா ஆத்விக காணோம். ஐயோ ரூம்ல இருந்த நம்ம பையனை காணோன்னு என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் பதட்டமா சொன்னா இங்கதான் எங்கேயாவது இருப்பான், ஒழுங்கா போய் தேடுன்னு கூலா சொல்றாங்க. உடனே ஓடி போய் கட்டில் கீழே மேல அப்படின்ட்டு ரூம்ல ஒரு இடம் விடாம எல்லா இடத்தையும் தேடி முடிச்சுட்டு அட நிஜமாவே நம்ம பையனை காணோங்கன்னு சொன்ன வாட்டி தான் என் ஹஸ்பண்ட்க்கு சீரியஸ்னஸே புரிய ஆரம்பிச்சது. சரி ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தேடலான்னு நான் ஒரு பக்கம் என் ஹஸ்பண்ட் ஒரு பக்கம்னு இந்த ரெசார்ட்ல இருக்க ஒரு ஃப்ளோர் விடாம எல்லா ஃப்ளோர்லயும் போய் தேட ஆரம்பிச்சிட்டோம். பிளே ஏரியா, பிரேக்ஃபாஸ்ட் ஏரியான்ட்டு ஒரு இடம் விடாம எல்லாத்தையும் தேடியாச்சு, எங்கேயுமே காணோம். ஐயோ கடவுளே, இப்ப நான் என்னதான் பண்ண போறேன்னு தெரியலையேன்னு பார்க்கும்போதுதான் இந்த Legoland ரெசார்ட்ல குழந்தைங்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான பிரேக்ஃபாஸ்ட் புஃபேவே இருக்குன்ட்டு போட்டிருக்காங்க. அப்ப அங்கதான் இருப்பான்ட்டு அலறி பதறி வந்தா அட ஆமாங்க, நம்ம பையன் தனியா பிளேட் எடுத்து அவனுக்கு தேவையானதை எடுத்து வச்சு தனியா சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்படியாடா சொல்லாம வருவேன்னு கேட்டா நீ மேக்கப்லாம் போட்டு முடிச்சுட்டு வரங்காட்டியும் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சு லஞ்ச்ல வரும்ட்டான்.